எந்த உரமும் வேண்டாம், பசுந்தாள் உரம் போதும். பசுந்தாள் உரம் கொடுத்தா ஒரு செடி எவ்வளவு செழிப்பா வளரும் ப்ரூஃப் வாங்க பார்க்கலாம். கத்தரிக்காய், குண்டு குண்டு கத்திரிக்காய். ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். கோடையில் நல்லா குளு குளு குளுன்னு ஜம்முன்னு அப்படியே பச பச பசன்னு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த கத்தரி செடி. அது மட்டும் இல்லாமல் ஏராளமான பிஞ்சுகளும் இருக்குது. ஏராளமான பிஞ்சுகள் எங்கம்மா? இந்த பார்த்தீங்களா இங்கே ஒன்று இருக்குது. இங்கே ஒரு குண்டு பையன் ஒளிஞ்சிருக்கான். எவ்வளோ குண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இவங்க வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்காங்க. ஸோ இவங்களை இப்போ நான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இந்த கத்திரி செடி இருக்கக்கூடிய இந்த க்ரோ பேக் வந்துட்டு அப்படியே நான் வந்து ஏற்கனவே தக்காளி செடி இருந்த க்ரோ பேக்கில் கத்திரி செடியை நட்டு வச்சுருந்தேங்க. எந்த உரமும் நான் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து கொடுக்கல, இயற்கை உரமும் கொடுக்கல, கம்போஸ்ட் கொடுக்கல, மண்புழு உரம், எந்த உரமும் நான் கொடுக்கல. ஆனாலும் இவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா பசுந்தாள் உரம் கொடுத்துருந்தேன். மாடி தோட்டத்துக்கு பசுந்தாள் உரம் தருவது எப்படி அப்படின்னு ஒரு லாங் வீடியோ கொடுத்தேன் இல்லைங்களா. அன்னைக்கு வந்து குட்டியாக இருந்த கத்தரி செடி தான் அன்னைக்கு ஜம்முன்னு வளர்ந்துருக்காங்க. பசுந்தாள் உரம் கொடுத்தோம்னா வேறு எந்த உரமும் கொடுக்காட்டியும் செடி எவ்வளோ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. அப்படியே வந்து கத்தரி செடிக்கு வார வாரம் நம்ம ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கையும் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் கத்தரி செடி ஜம்முன்னு வளரும், பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளரும். பசுந்தாள் உரத்துக்கான ப்ரூஃப் என்ன, சீக்கிரம் நீங்களும் போய் பசுந்தாள் உரம் கொடுங்க. ஐ பட்டனில் பசுந்தாள் உரம் கொடுப்பது எப்படி அப்படிங்கிற லிங்க்கை நான் வந்து கொடுக்குறேன். Thank you friends, have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.